வணக்கம் நேயர்களே, welcome back to our channel. நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நன்மையானது எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். நான் உங்கள் Sara tarot card reader and spiritual healer. இந்த வீடியோவில், இந்த பதிவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசிக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ராசியில் இப்போ என்ன ரிலேஷன்ஷிப் சம்மந்தமாக என்ன விஷயங்கள் போயிட்டுருக்கு, என்ன சுச்சுவேஷன் இருக்குது, அண்ட் இதில் நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்க வேண்டியது இருந்தால் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத டேரோ ரீடிங் மூலியமாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் I love my partner type பண்ணி ஒரு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபர்தரான அப்லோட்ஸ் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் இந்த ரீடிங் வந்து சொல்யூஷன் தரக்கூடிய ரீடிங் இல்லை, ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரீடிங் தான். இன்ஃபர்மே இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும், அந்த ரீடிங் தான். ஓகே, ஸோ சொல்யூஷன் வேணும், பர்சனல் ரீடிங் வேணும்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் உங்களுக்கான ஹீலிங், மோட்டிவேஷன் டாபிக்ஸ் இதை பற்றிலாம் வர இருக்குது. ஓகே, ஸோ இப்போது உங்களுக்கு உங்களோட ரீடிங்குள்ளே நம்ம போயிடலாம். ஸோ விருச்சிக ராசிக்கான ரீடிங்குள்ளே போயிடலாம். உங்கள் பார்ட்னரை மனசை நினச்சிக்கோங்க. So what's going on your relationship of you? So Vrischikam, hmm we have seven of wands, we have high priestess. உங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய விதமான ஆப்போசிஷன்ஸ் இருக்குது, மறைமுகமான ஆப்போசிஷன்ஸ் இருக்குது. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இவங்க தான் நம்மளை வந்து ஆப்போசிட் பண்ணுறாங்க, ஆப்போசிஷன் கொடுக்குறாங்க, நம்ம ரிலேஷன்ஷிப்க்கு இந்தந்த பர்சன்ஸ் தேர்ட் பார்ட்டிஸ் தான் நம்மளுக்கு வந்து எனிமீஸாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிருப்பீங்க. பட் மறைமுக ஆப்போசிஷன்ஸும் இருக்குது உங்களோட ரிலேஷன்ஷிப்பில். ஓகே, நீங்கள் கன்சிடர் பண்ணாத பர்சன்ஸும் உங்களை ஆப்போசிஷன் கொடுக்குறாங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப் ஒன்றா இருக்கக்கூடாது, பிரச்சனை வரணும் அப்படின்றது இருக்குது. ஸோ வெளியிலேருந்து பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு தெரியாத நபர்கள்.
கிட்ட இருந்தும் உங்களுக்கு பிரச்சனை தெரியாதுன்றது சென்ஸ் வந்து தெரிஞ்ச நபர்கள் தான், ஆனால் இவங்க தான் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஓகே, மறைமுகமாக சில பேர் இதை வந்து எதிர்க்கிறாங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பை எதிர்க்கிறாங்க. பட் உங் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஓவரால் ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து நல்ல ஒரு லவ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஒரு ஃபேமிலி கமிட்டட் ரிலேஷன்ஷிப்பாக கொண்டு போகணுன்றது தான் அவங்க ரெண்டு பேருனுடைய எண்ணமாக இருந்திருக்கு. ஆனால் மற்றவங்களால பெரிய பாதிப்புகளும் நடந்திருக்கு. உங்களுக்குள்ள பிரச்சனை வருது, உங்களுக்குள்ள பாதிப்புகள் ஏற்படுது, ஒருத்தர் பாதிக்கப்படுறீங்க உங்களோட ரிலேஷன்ஷிப்ல, நீங்களா இருக்கலாம் உங்க பார்ட்னரா இருக்கலாம், ரொம்ப பாதிக்கப்படுறீங்க, மனதால தனிமையை ரொம்ப ஃபீல் பண்றீங்க அப்படின்னும் போது அதுக்கு காரணம் கண்டிப்பா உங்களை சுற்றி இருக்கிறவங்க, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அதுக்கு முக்கியமான ரீசனா இருக்கிறாங்க. உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அதுக்கு முக்கியமான ரீசன் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸா இருப்பாங்க, ஃபேமிலி இருக்கும். ம் அண்ட் சில பேருக்கு இது சீக்ரெட்டான ரிலேஷன்ஷிப்பாகவும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. வெளியில இன்னும் இதை வந்து தெரியப்படுத்தலை, நீங்க ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க அப்படின்றது தெரியப்படுத்தலை. ஆனா உங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, மேரேஜ்க்கு கொண்டு போகிறதுக்கான விஷயத்த பண்றீங்க. இன்கேஸ் நீங்க இப்போ பிரேக்கப்ல இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முன் எடுத்திருப்பீங்க, அது எடுத்து ஃபெயிலியர் ஆயிருக்கும். அதுக்கு காரணமும் கண்டிப்பா சுற்றி இருக்கிறவங்க தான். ஓகே, ஸோ இப்போ வந்து ஸ்டில் இதை கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா, இதை வந்து நம்ம விடலாமா வேண்டாமா, அந்த மாதிரி டபுள் மைண்ட் செட் இருக்கு. ஃபேமிலிக்கும் ரிலேஷன்ஷிப்புக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு எல்லாரையும் வந்து விலக்கி வைக்கிறதுக்கான ப்ராசஸ் போகுது. யாரையும் இப்போ யாராவது ஒரு லிமிட்டேஷன்ல வைக்கணும், இதனால் நம்மளுடைய சந்தோஷம் கெட்டு போகுது, நம்மளுடைய லைஃப்பை பார்க்க முடியல, நம்மளுடைய விருப்பங்களுக்கான விஷயங்களை பார்க்க முடியல. ஸோ மற்றவங்க வந்து நம்மளை ஏதோ ஒரு விதத்தில் ஸ்பாயில் பண்ணுறாங்க. ஸோ எல்லார்கிட்டையும் கொஞ்சம் லிமிட்டோடு இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம், ஒரு லிமிட்டேஷன்ஸை செட் பண்ணுற மாதிரி இருக்குது. அண்ட் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப்காக மற்றவங்க கிட்ட இருந்து நீங்கள் விலகியே வந்திருப்பீங்க. ஓகே, உங்கள் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக போகணும், அது ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மற்றவங்க கிட்ட இருந்து விலகி வந்திருப்பீங்க. பட் அந்த ஒரு செஞ்ச விஷயம் கூட உங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு. நான் இவ்வளோ செஞ்சேனே, நான் உனக்காக மற்றவங்க கிட்ட இருந்து வந்தேனே, ஆனால் கடைசியில் நீங்கள் என்ன தனியாக விட்டுட்டு போயிட்டீங்க, நான் இங்கே தனியாக வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. அந்த மாதிரியான ஒரு விஷயமும் இருக்குது சில பேருக்கு இதில். ஓகே, பட் முன்ன இருந்ததுக்கு இப்போ இந்த ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் டெவலப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முன்ன இருந்ததுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்பவே நல்லா டெவலப் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் லெவலில் இருந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் எல்லாமே டெவலப் ஆயிருக்கு. சில தெளிவான தைரியமான முடிவுகள் எடுத்திருக்கீங்க, தைரியமான ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்கீங்க, அதெல்லாம் இங்கே நல்லாவே தெரியுது.
ஸோ இதில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் ரொம்ப ஸ்ட்ராங்காக தைரியமாக சில விஷயங்களை பண்ணாலும் மேல் பர்சனுக்கு அந்த தைரியம் இன்னும் வரல. மேல் பர்சன் எல்லாமே வந்து இன்டைரக்டாக பண்ணிட்டு இருக்காங்க, டைரக்டாக எதுவும் டேர் பண்ணலை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, பட் மனசுக்குள்ள அஃபெக்ஷன், லவ் எல்லாமே இருக்குது. ஆனால் அதை வெளிக்காட்டுறதுல ஒரு சில சிக்கல் இருக்குது. வெளியே வந்து ஷோ ஆஃப் பண்ணாமல் இருக்கிறாங்க. பட் இதுவே உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அடிக்கடி ஒரு பிரச்சனை வரும், தப்பான புரிதல்கள் ஏற்படும், ரெண்டு பேரும் தப்பு தப்பாக வந்து நீங்கள் ஜட்ஜ் பண்ணிப்பீங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ஓகே, ஒரு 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 கிரிட்டிக்கலான சூழல் போகுது. இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த டைம் கொஞ்சம் ஒரு சோதனை காலகட்டம் அப்படின்ற மாதிரி இருக்கும். உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் சோதனை காலகட்டம், ஒரு கிரிட்டிக்கலான ஒரு டைம் பீரியட் இது. இந்த டைமை வந்து கொஞ்சம் அமைதியாக, நிதானமாக, பொறுமையாக கடந்து போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த சூழல் வந்து ஒரு எண்டுக்கு வரும். இந்த இந்த சுச்சுவேஷன் ஒரு உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய இந்த டாக்ஸிக்கான சுச்சுவேஷன் எண்டு எண்டுக்கு வரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய ஆக்ஷன்ஸை ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். எடுத்தாலும் பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மற்றவங்களால நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் தப்பாக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துக்கிறது, ஓகே, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து போயிட்டு இதுதான் உங்களை வந்து ஸ்டாப் பண்ணுது, இதுதான் உங்களை பிளாக் பண்ணுது. ஆக்சுவலி ஃபீமேல் ரொம்ப வெயிட் பண்ணுறாங்க. நான் இவ்வளோ உனக்காக ரிஸ்க் எடுத்துருக்கேன், நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன், நீ எனக்காக இப்போதான் பண்ண போற, எனக்காக என்னதான் நீ பண்ண போற அப்படின்ற மாதிரி மேலுக்கு கேட்குற மாதிரி இருக்கு. ஓகே, இப்போ நீங்கள் மேலாக இருந்தாலுமே கூட அதே நிலைமை தான் இருக்கும். உங்களால் சொல்லவும் முடியல, உங்களால் வந்து ஓப்பனாக செய்யவும் முடியல. Because உங்களுக்கு சுற்றி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அதை அவங்க புரிஞ்சுக்காம அவங்க தப்பான முடிவுகளை எடுத்து தப்பான விஷயங்களெல்லாம் பண்ணி உங்களை காயப்படுத்தி உங்களை தப்பாகவே ஜட்ஜ் பண்ணி அவங்க சில தப்பான முடிவுகள் எடுத்திருக்காங்க அப்படின்றது இருக்கு. சில பேர் எண்ட் கூட பண்ணிட்டு போயிருப்பாங்க, பிரேக்கப் கூட பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறவங்க மேலாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு அந்த வலி அப்போ அதிகமாக இருக்கும், நம்ம இவ்வளோ பண்ணி புரிஞ்சுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. பட் கண்டிப்பாக தேர்ட் பார்ட்டிஸ், தேர்ட் பார்ட்டிஸ்ன்றது வந்து உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய கொலீக்ஸ் யாரை வேணா இருக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த தேர்ட் பார்ட்டிஸால தான் உங்களுக்குள்ள பிரச்சனை வந்திருக்கு, மற்றவங்க தான் உங்களோட பிரச்சனை காரணம். பட் இப்போ ஓரளவுக்கு அதை லிமிட் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, அந்த லிமிட்டேஷன் செட் பண்ணிட்டு இருக்கீங்க. ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல யாரையும் இன்வால்வ் பண்ணக்கூடாது, எதா இருந்தாலும் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள அது போகணும், எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பேசி முடிச்சுக்கணும், மற்றவங்ககிட்ட போகக்கூடாது அப்படின்றது. ஸோ அண்ட் ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி மறைமுகமான எதிரிகள் இருக்கிறாங்க. உங்ககிட்ட எதில் நல்லா பேசுவாங்க, பட் உள்ளுக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடாது, இந்த ரிலேஷன்ஷிப் கட் ஆயிடணும் அப்படின்றலாம் யோசிப்பாங்க. அதுக்கான வேலைகளும் பண்ணலாம். ஓகே, ஸோ அது மாதிரி தெரிஞ்சும் தெரியாத இருக்கிற எதிரிகளால் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை போயிட்டுருக்கு. பட் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக போ போனீங்கன்னா இந்த டைம் கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ஓகே, கொஞ்சம் சேலஞ்சிங்கான டைம் பீரியட், ஒரு கார்மிக்கான டைம் பீரியட். இதில் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஏற்படும். கண்டிப்பாக ஒரு நல்ல நிலையை கடத்து இந்த ரிலேஷன்ஷிப் போகும். நீங்கள் ரெண்டு பேர் எடுக்கக்கூடிய முடிவுகள், ஆக்ஷன்ஸ், இது எல்லாமே நல்ல ஒரு விஷயத்தை நோக்கி போகும், ஒரு அவுட்கம்மை நோக்கி போகும் அப்படின்றது தான் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்றா இருக்குது. ஓகே, ஸோ விருச்சிக ராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I love my partner அப்படின்னு டைப் பண்ணி உங்களுக்கு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.